வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த பழம் வந்து கறிப்பழம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பிரெட் ஃப்ரூட், அப்புறம் ஹிந்தியில் வந்து ரொட்டி பால்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா சைஸில் ரொம்ப சின்னதாக இருக்கும். இது வந்து பொரியல் பண்ணி வெஜிடபிள் மாதிரி நல்லா செஞ்சு சாப்பிட்டோம்னா நான்வெஜ் மாதிரி இருக்கும்ன்ட்டு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக இந்த வெஜிடபிளை வந்து செய்யணுன்ட்டு இருந்தோம். ஸோ இப்போ ரீசெண்டாக இந்த பழம் வந்து கிடச்சிது. ஸோ இந்த வெஜிடபிள் செஞ்சு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டு காட்டுறேன். ஸோ இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you friends.